You know you are special when you're with G T Holidays. Holidays adi namma G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க ஐந்தாவது நாளாக தடை விதிக்கப்பட்டிருக்கிறது பற்றிய விவரங்கள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் மோகன். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்த கனமழையால் கும்பக்கரை அருவியில் ஐந்தாவது நாளாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் தேவதானப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தடை விதித்து தொடர்ந்து ஐந்தாவது நாளாக அறிவித்துள்ளார். தேனி மாவட்டம் பெரியகுளத்திலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இயற்கையான சூழலில் அமைந்துள்ளதுதான் இந்த கும்பக்கரை அருவி. இந்த கும்பக்கரை அருவிக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கொடைக்கானல், வட்டக்கானல், வெள்ளகவி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்கிற மழைநீர் சிறு ஓடைகள் வழியாக வழிந்தோடி கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. இந்த ஆர்ப்பரித்து கொட்டும் காட்சியை காண்பதற்காகவும் அருவியில் குளித்து மகிழ்வதற்காகவும் தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருடத்தில் பெரும்பாலான நாட்களில் கும்பக்கரை அருவிக்கு வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் கடந்த ஐந்து நாட்களுக்கு மேலாக மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பு கருதி தற்போது கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தொடர்ந்து ஐந்தாவது நாளாக தடை விதித்து அறிவித்துள்ளனர். மேலும் கும்பக்கரை அருவி பகுதிக்கு செல்லவோ, கும்பக்கரை அருவியை செல்ஃபி எடுக்கவோ, அந்த பகுதியில் நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்ளவோ அனுமதி தடை செய்யப்பட்டுள்ளது. மேலும் கும்பக்கரை அருவியில் நீர்வரத்து மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால் கும்பக்கரை அருவியில் சுற்று சுற்றுலா பயணிகளை பாதுகாக்கும் விதத்திலும் அந்த பகுதியில் வனத்துறை ஊழியர்கள் ஏராளமானோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் கும்பக்கரை அருவியை மீண்டும் சுற்றுலா பயணிகளுக்கு குளிப்பதற்கு முறையான அறிவிப்பு வந்த பிறகு அறிவிப்பு வெளியிடப்படும் எனவும் தேவாரப்பட்டி வனச்சரகர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். மோகன்.
கும்ப